Hello friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரன் வீட்டுக்கு வராரு. வீட்டில் அவங்க அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. இப்போ குமரன் வந்து அவங்க கடையிலேருந்து கொண்டு வந்த பேக்கை வந்து அவங்க தங்கச்சி அகிலாகிட்ட கொடுத்து இதை ரூமில் வைமான்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா இன்பா உட்காந்துருக்காங்க. நீ என்ன வீட்டுக்கு போகலையான்னு கேட்கும்போது கொஞ்ச நேரம் அம்மா தான் இங்கே இருக்க சொன்னாங்க, அத்தை தான் இருக்க சொன்னாங்கன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கடையில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா விசாரிக்கிறாங்க. சின்னதாக ஒரு அதாவது ஒரு விஷயம் அது சரியாயிடுச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஆனந்தி பேசுனாங்களா அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இது பண்ணுறாங்க. அவங்களாம் சொல்லிட்டு அப்புறம் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது வந்து அகிலா இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தா இன்பாவை வெறுப்பேற்றுற மாதிரி இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அதே நேரத்தில் பார்த்தோம்னா இங்கே பார்த்தா ஆனந்தியோட வீட்டில் காட்டுறாங்க. ஆனந்தி கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க ஃப்ரெண்டு குணவதி பேசுகிறாங்க. இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் பேசி சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ ஆனந்தியுமே ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம அவசரப்பட்டு பேசிட்டோமே அப்படின்னு. ஆனாலும் பார்த்தா அப்படி சமாதானம் ஆயிடுறாங்க. இன்றைக்கான எபிசோடில் கொஞ்சம் ஒரு முக்கியமான இது விஷயம் என்னென்னா, இன்னொரு குரூப் இருக்குல்ல, அது ஆனந்தோட அப்பா அம்மா, ஆனந்தோட அம்மா, அவங்க தங்கச்சி அவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கல்யாண பத்திரிகையை அடிக்கிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தா ஆனந்த் அந்தாண்ட ஆனந்தி அப்படின்னு இருக்குது. நீங்கள் நேரடியாக போய் கல்யாண பத்திரிகை கொடுத்து இந்த மாதிரி உண்மையாக கல்யாணம் நடக்கணும்னு நான் விரும்புகிறேன்னு சொல்லுன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு ஒரு பக்கத்து ஆனந்துக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்து ஆனந்தி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நீங்கள் போய் கொடுங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூட அவங்க ஜால்ரா மாமா கேசவனும் அதே தான் பேசுகிறாங்க. அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சியும் வந்து இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தா இங்கே கடையில் ஆனந்திக்கு இன்னும் குணவதி அட்வைஸ்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப சாதாரணமாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க குமரன். ஏன்னா கடையில் இருக்க எல்லாருமே வேலை செய்கிறவங்க எல்லாமே கணவனை இழந்தவங்களாவே வேலைக்கு வச்சிடுறாங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ அந்த நேரத்தில் குமரன் வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. பின்னாடியே பார்த்தா அவங்க அண்ணன் ஆனந்தும் கூட கேசவன் அவங்க மாமாவும் வராங்க. இதுக்கடையில் கோட்டியும் பேசி ஆனந்த்கிட்ட குமரன்ட்ட வந்து சமாதானப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப அவங்க தான் அந்த பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு ஆனந்த். அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரன் வந்து இப்போ குணவதி கிட்ட சொல்லி குடோனில் போய் கொஞ்சம் சாமான்லாம் எடுத்துகிட்டு வரலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தா ஆனந்தும் ஆனந்தியும் இருக்கிறாங்க தனியாக. கூட கேசவன் இருக்காரு. அவர் ஏதாவது சொல்லிட்டு அந்த பக்கம் நவுந்து போயிடுவார். அந்த நேரத்தில் வந்து ஆனந்த் வந்து இந்த பத்திரிகை எடுத்து ஆனந்தி கிட்ட கொடுக்கும்போது அடுத்து ஆனந்தி என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை அந்த பத்திரிகை கொடுக்காத ஒரு மூமெண்ட்டு கூட வரலாம். எப்படி பார்த்தாலும் கதையை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் வீராவை ரொம்பவுமே மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வீரா இருந்தால் கதையில் அது ஒரு வேறு மாதிரி ஒரு டைமென்ஷனில் ஒரு பரபரப்பு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு மென்டல் இல்லாமல் இருக்கிறதும் நல்லா தான் இருக்குது. சூப்பராக அந்த கதையை கொண்டு போய் இதுக்கிடையில் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கங்கிற விஷயம் வந்துச்சுன்னா குமரன் விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுத்துருவார். ஏன்னா அவங்க அண்ணனோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, எப்படியெல்லாம் கதையை கொண்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.